Hello B B Bigg Boss season eight பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கு. பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சியை கமல் அவர்கள் தொகுத்து வழங்கிய நிலையில் இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்காங்க. இன்னைக்கு மாலையில் சரியாக ஆறு மணிக்கு எஞ்சாமி பாடல் மூலியமாக பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான பாடல்கள் அறிவு மட் பாடல் மற்றும் நடனத்துடன் தொடங்கியிருந்துச்சு. இதையடுத்து தீப்பறிக்கை இடையே விஜய் சேதுபதி மாஸ் என்று கொடுத்திருந்தாங்க. இதையடுத்து தனக்கான உரிய பாணியில் பேசிய விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி எப்படி தொகுத்து வழங்க போகிறாங்க அப்படின்னு, என்ன செய்ய போகிறார் அப்படின்ற கேள்வி மக்கள் மனதில் இருந்துட்டு இருந்துச்சு. இதற்காக நாமும் ரூம் எல்லாம் போட்டு பிளான் போட்டு பார்த்தோம். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியாக சரி விடுப்பா, எல்லாம் நடக்கும்போது பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு விட்டுட்டோம். இந்த நிலையில் ஆடப்போவது நான் இல்லை நீங்கள் தான் அப்படின்ற மாதிரியும் தீர்ப்பு சொல்வேன், தீர்ப்பு சொல்லும்போது ராஜாவாக இருக்க போகிறேனா இல்லை அரக்கனா இருக்க போகிறேனா அப்படின்னும் தெரியாது. நான் ஏதாவது தவறாக சொல்லிட்டா என் நம்ம பார்த்து கொள்ளலாம் அப்படின்னும், நான் தனியாக தீர்ப்பு சொல்ல போவதில்லை, நாம் சேர்ந்து தான் தீர்ப்பு சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
இதையடுத்து பிக் பாஸ்.
இதை அடுத்து வீட்டை சுற்றி பார்த்த விஜய் சேதுபதி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள் கிடையாது, எல்லாரும் வழக்கமாக தான் இருக்கணும் ஒரே மாதிரியா அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்திருக்காங்க. மேலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விஜய் சேதுபதி என்ற ஆன உடனே விஜய் சேதுபதியை பிக் பாஸ் எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களோட முழு பெயரான விஜய குருநாத சேதுபதி அப்படின்ற மாதிரியும் அவங்களோட பேரை சொல்லி கூப்பிடும்போது ஸ்டேஜே அதிர்ச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது மாதிரியான தகவலை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட voice of Krishna S K சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.